Hi friends, welcome back to my channel. இப்போ ரீசன்ட் டேஸாக எங்கே திரும்பினாலும் ஒரு சாங் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அது என்ன சாங்னா, கமல் அவங்க நடிச்சிருந்த குணா மூவியில் இருக்க சாங் தான். அது என்ன சாங்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன் 1991இல் ரிலீஸ் ஆன ஒரு மூவியோட சாங் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு? அது ஏன்னா இப்போ ரீசெண்டாக மலையாளமில் மஞ்சுமெல் பாய்ஸ்னு ஒரு மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த மூவி இந்த சாங் ஷூட் பண்ண ஸ்பாட், அதாவது குணா குகையில் நடந்த ஒரு ட்ரூ இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு, குணா கேவ்க்கு ஏன் இவ்வளோ பெரிய எஃபெக்ட் தராங்க, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். குணா கேவ் இது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்க மலைகளின் இளவரசின்னு சொல்லப்படுற kodaikanal ஹில்ஸில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த குகையை 1821இல் BS வார்டுங்கிற ஒரு பிரிட்டிஷ் ஆஃபீஸர் தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த குகை பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்ததுனால இதுக்கு அவங்க வச்ச பேர் வந்துட்டு Devil's Kitchen. ஆனால் 1991இல் குணா மூவி இங்கே ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பிளேஸோட நேம் குணா குகைன்னே மாறிச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுற ஒரு பிளேஸாகவும் இருந்தது. எவ்வளோ அட்ராக்ட் பண்ணுச்சோ அந்த அளவுக்கு இது டேஞ்சரஸும் கூட. அங்கே நிறைய பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 16 ரெக்கார்டட் கேசஸ் மட்டும் இருக்குது. ரெக்கார்டு இல்லாமல் நிறைய டெத் கேசஸும் இருக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பப்ளிக்கோட சேஃப்டிக்காக 2000இல் இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் திரும்பவும் 2016இல் அந்த குகையோட என்ட்ரன்ஸை மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு மற்றபடி டூரிஸ்ட் எல்லாமே அலோவ் பண்ணாங்க. ஏன் உள்ளே போனவங்க வெளியவே வர முடியலன்னு கேட்டால், இந்த குகை உள்ளே வந்துட்டு எவ்வளோ ஆழம் போகுதுன்னே தெரியாது. ஏன்னா இங்கே விழுந்து இறந்தவங்களோட பாடி ரெக்கவர் பண்ண போனவங்களே 200 மீட்டர்ஸ்க்கு மேலே போக முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உள்ள ஆக்சிஜன் லெவல் கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். சரி, இதுக்கும் manjumelboys மூவிக்கும் என்ன கனெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? இருங்க இருங்க, அதான் சொல்ல வரேன். 2006இல் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் ஜாலியாக ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி kodaikanal க்கு வராங்க. வந்த இடத்துல குணா குகையில் அவங்கள ஒரு ஃப்ரெண்ட் தவறி விழுந்து மாட்டிக்கிறாரு. விழுந்தவங்கள மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கஷ்டப்பட்டு வெளியே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த ஹோல் ட்ரிப்பை பேஸ் பண்ண மூவி தான் இது. உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? இப்படி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களை யார் வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேரும் பண்ணுங்கள். நான் இன்னும் இந்த மூவி பார்க்கல. நீங்கள் இந்த மூவி பார்த்துருந்தீங்கன்னா இது எப்படி இருக்குது, இதுக்கு எவ்வளோ ரெக்கமெண்ட் நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மூவிக்கு அப்புறம் kodaikanal க்கு டூரிஸ்ட் வர எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் இது வரைக்கும் kodaikanal போனதில்லை, அதுவும் குணா குகையெல்லாம் பார்த்ததில்லைன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். செம ஸ்பாட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.